வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் சாப்பிடுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல், அதாவது காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்து சாப்பிடுதல் என்பது பக்குவப்படுத்தி சாப்பிடுதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய அந்த உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். இப்ப நமது உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளுக்கும் ஆரோக்கிய குறைபாடிற்கும் அடித்தளமாக அடிப்படையாக இருப்பது எது என்று கேட்டால் நாம் உண்ணக்கூடிய உணவுதான். அப்போ உணவு முறையை மாற்றக்கூடிய கலையை அறிந்து கொண்டால் உங்கள் உடலிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்கிறதுல எந்தவித சந்தேகம் கிடையாது. அப்போ உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்திற்கும் தீர்வு உணவே. அப்போ உணவை மருந்தாக்கும் கலையை ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போ உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம் இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கீரையை கொண்டு கசாயம் தயாரித்து அந்த உடல் உபாதைகளிலிருந்து எப்படியெல்லாம் நாம் விடுபடலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் பொருட்டு இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு கீரை கசாயம். இந்த கீரை கசாயம் என்னவென்று கேட்டால் கரிசலாங்கண்ணி கீரை. எல்லாத்துக்குமே நன்றாக தெரியக்கூடிய ஒரு கீரை.
இந்த கரிசலாங்கண்ணி கீரைக்கு இன்னொரு பெயர் உண்டு. அதாவது மரணத்தை மாற்றும் மூலிகை என்று சொல்வார்கள். மரணம் மாற்றும் மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி கீரை தான். அப்ப இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். கரிசலாங்கண்ணி கீரை நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏன்னா வள்ளலார் மகான் அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கக்கூடிய பல மூலிகைகளில் கரிசலாங்கண்ணி கீரை, அதுவும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை மிகவும் மகத்துவம் வாய்ந்தது என்று வள்ளலார் பெருமான் கூறியிருக்கின்றார். இந்த கரிசலாங்கண்ணியினுடைய முக்கிய தன்மை என்னன்னா, கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய, காமால நோய்க்கு மருந்தாக செயல்படக்கூடியது, வயிறு ஊதுதல் போன்ற குறைபாட்டை தீர்க்கக்கூடியது, அதாவது ஈரல் அனைத்தையுமே பலப்படுத்தக்கூடியது. கல்லீரலாக இருந்தாலும் சரி, மண்ணீரலாக இருந்தாலும் சரி, நுரையீரலாக இருந்தாலும் சரி, அனைத்து ஈரல்களையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு கீரை இந்த கரிசலாங்கண்ணி கீரை. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வைத்து நாம் தயாரிக்கக்கூடிய இன்றைக்கு அந்த கசாயத்திற்கு பெயர் என்னவென்று கேட்டால் கரிசலாங்கண்ணி கீரை கீழாநெல்லி கசாயம். கரிசலாங்கண்ணி கீரை கீழாநெல்லி கசாயம். இந்த கசாயம் எதற்கு பயன்பட போகிறது என்று கேட்டால், இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைப்பதற்கு உதவுகின்றது. அது கெட்ட கொழுப்பு என்று சொல்கின்றமே, அப்போ உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைப்பதற்கு, குறிப்பாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு தன்மையை நீக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு கசாயம் இந்த கரிசலாங்கண்ணி கீரை கீழாநெல்லி கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கையளவு கரிசலாங்கண்ணி கீரை, ஒரு கையளவு கரிசலாங்கண்ணி கீரை, கீழாநெல்லி இலை. பொதுவாகவே கீழாநெல்லி இலையை எடுத்து நாம் பறித்து செய்வது என்பது இன்றைக்கு இயலாத காரியம். அதற்கு மாற்றாக நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய கீழாநெல்லி பொடியை வாங்கி கொண்டு அந்த பொடியில ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். ஒரு கையளவு கரிசலாங்கண்ணி கீரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீழாநெல்லி பொடி அல்லது கீழாநெல்லி இலை கிடைத்தால் ஒரு கை பிடி அளவு. அதுக்கடுத்து தும்பை இலை, தும்பை பூ செடியினுடைய இலை இருக்கு இல்லையா, அந்த இலை, தும்பை பூ செடியினுடைய இலை, தும்பை இலை ஒரு கைப்பிடி.
அப்ப இந்த கரிசலாங்கண்ணி கீரை கீழாநெல்லி கசாயம் செய்வதற்கு 3 பொருட்கள் தேவை என்று சொன்னோம். அதுல ஒரு கையளவு கரிசலாங்கண்ணி கீரை, இரண்டாவது கீழாநெல்லி, கீழாநெல்லி இலை ஒரு கைப்பிடி அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி வாங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது தும்பை இலை, தும்பை இலை ஒரு கைப்பிடி அளவு. அப்ப இந்த மூன்றையும் தயார் செஞ்சு வச்சாச்சா? இப்ப இந்த மூன்றையும் கொண்டு நாம் கசாயம் தயாரிக்கலாம். முதல்ல தேவையான அளவுக்கு கரிசலாங்கண்ணி கீரையை எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது தும்பை இலையையும் ஆய்ந்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவது கீழாநெல்லி இலை கிடைத்தால் இலையை எடுத்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இலை கிடைக்கவில்லை என்றால் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பொடியை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்ப இந்த மூன்று பொருட்களையும் சுத்தப்படுத்திக்கிட்டு அதனை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு 500 மில்லி அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100ல இருந்து 150 மில்லி வரும் வரை நன்றாக சுண்ட வைக்க வேண்டும். அப்போ கரிசலாங்கண்ணி கீரை ஆய்ந்து பாத்திரத்துல போட்டோம், தும்பை இலையை ஆய்ந்து பாத்திரத்துல போட்டோம், கீழாநெல்லி இலை அல்லது பொடியை எடுத்து பாத்திரத்துல போட்டு 500 மில்லி தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100ல இருந்து 150 மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அப்ப இந்த வடிகட்டி வைத்ததுக்கு பின்பு எப்படி குடிக்க வேண்டும், யார் குடிக்க வேண்டும், எந்த குறைபாடு உள்ளவர்கள் குடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளணுமா இல்லையா? அப்ப ரத்தத்துல அதிகப்படியான கொழுப்பினால் துன்பப்படுபவர்களுக்கு இது ஒரு அருமருந்து. பொதுவாகவே உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம்தான் இந்த கரிசலாங்கண்ணி கீரை கீழாநெல்லி கசாயம். அப்போ கொழுப்பு, அதிகப்படியான கொழுப்பினால் துன்பப்படுபவர்கள் இந்த கசாயத்தை தயார் செய்து தினமும் காலை வேளையில வெறும் வயிற்றுல குடித்து கொண்டு வர வேண்டும். காலை வேளையில் வெறும் வயிற்றில் ஒரு வேளை குடித்து கொண்டு வர வேண்டும். ஒரு தொடர்ந்து 48 நாட்கள் குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு உடலில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை அறிந்து அதற்கு பின்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா என்பதை நீங்கள் தீர்மானிக்கலாம்.
அப்போ அதிகப்படியான கொழுப்பினால், அது ரத்தத்துல இருந்தாலும் சரி, உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் எங்க இருந்தாலும் சரி, கொழுப்புகளை கரைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம் கரிசலாங்கண்ணி கீரை கீழாநெல்லி கசாயம். இப்ப இதை நாம் தயாரிக்கலாமா இல்லையா? கரிசலாங்கண்ணி கீரையும் எளிதாக கிடைக்கக்கூடியது, தும்பை இலையும் எளிதாக கிடைக்கக்கூடியது. கீழாநெல்லி இலை அல்லது பொடியை நாம் பயன்படுத்தி கொண்டு கசாயம் தயாரித்து அதனுடைய பலனை உணர்ந்து நாம் மற்றவர்களுக்கும் நாம் அதனை தெரியப்படுத்தலாம். முயற்சிக்கலாமா? முயற்சித்து பாருங்கள், பலனை உணருங்கள். மீண்டும் நாளைக்கு வேற ஒரு கீரையை வைத்து இன்னொரு எளிய முறையில கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.